Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
வங்கதேசத்தில் கலவரம் ஏற்பட்டு அங்கு இடைக்கால அரசு அமைக்கப்பட்ட பிறகு ஏராளமானவர்கள் வெளியேறி வருகின்றனர். அவர்கள் கடல் வழியாகவும் அசாம் மற்றும் மேற்கு வங்கம் வழியாகவும் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்களுக்குள் ஊடுருவி வருவதாக உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. வங்கதேசத்தினர் ஊடுருவல் பற்றி தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு கடிதம் எழுத இருப்பதாக அசாம் முதல்வர் சமீபத்தில் கூறினார். தமிழகத்திற்குள் ஊடுருவியவர்கள் பெரும்பாலும் ஹோட்டல் மற்றும் ஜவுளி நிறுவனங்களில் எளிதாக வேலை கிடைத்து ஏற்கனவே பணியாற்றும் ஊழியர்கள் உதவியுடன் இடம் பிடித்து தங்கியிருப்பதாக தெரிய வந்துள்ளது. சென்னை புறநகர்கள் மற்றும் திருப்பூர் உள்ளிட்ட தொழில் நகரங்களில் NIA அதிகாரிகள் சோதனையிட துவங்கியுள்ளனர். ஏற்கனவே NIA அதிகாரிகள் இதுபோல காஞ்சிபுரம் படப்பை, செங்கல்பட்டு மறைமலை நகர், கருநீலம் உள்ளிட்ட இடங்களில் சோதனை நடத்தி 44 பேரை கைது செய்தனர். மேற்கு வங்கம் மற்றும் திரிபுரா மாநிலத்தைச் சேர்ந்தவர்கள் என பொய்த் தகவல் தந்து இடமும் வேலையும் பெற்றது தெரிய வந்தது. போலி ஆதார் கார்டு உள்ளிட்ட ஆவணங்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இவற்றை ஏற்பாடு செய்து தர தமிழகத்தில் ஏஜென்ட்டுகள் செயல்பட்டு வருவதும் தெரிந்தது. சில மாதங்களுக்கு முன் திருப்பூர் பல்லடம் அருகே பனியன் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த வங்கதேசத்தினர் 11 பேர் சிக்கினர். அந்த இடங்களில் வங்கதேசத்தினர் பதுங்கியுள்ளனரா என அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். மாநில போலீசாருடன் இணைந்து கடலோர பகுதிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. வங்கதேசத்தினர் ஊடுருவ உதவி செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பனியன் தயாரிப்பு உள்ளிட்ட தொழில் நிறுவனங்களுக்கு எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. உலகின் பிரபலமான பயங்கரவாத அமைப்பு அல் குவைதா, இதனுடன் இணைந்த அமைப்பு அன்சருல்லா பங்களா டீம். வங்கதேசத்தை தலைமையிடமாக கொண்டு இயங்கும் இந்த இயக்கத்தின் தலைவர் ஜாஷிமுதீன் ரஹ்மானி. இப்போது யூனுஸ் அரசு அவரை விடுதலை செய்திருப்பது இந்தியாவுக்கு மேலும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அமைப்பின் ஸ்லீப்பர் செல்கள் உள்பட பயங்கரவாதிகள் இந்தியாவில் கால்பதிக்க முயல்வதாக கூறப்படுகிறது. ராணுவ உளவு பிரிவினர் மத்திய உளவுத்துறைக்கு இந்த தகவல் அனுப்பியதால் உளவு அமைப்புகள் உஷார்படுத்தப்பட்டுள்ளது.